பட்டு ஒரு முதலாளித்துவ சமூகமாக உருப்பெறுவதற்கு தடையாக என்ன இருந்தது என்கிற இடத்துல தான் இன்னைக்கு முக்கியமான ஒரு இடமா நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அந்த இடம் இது எது என்று சொன்னால், இங்க இந்த வர்ணசாதி முறை ஆரியர்கள் இங்க இங்க வந்த பின்னாடி உலகம் பூராவும் இருந்த ஒரு சமூக அமைப்புக்கு மாறாக இந்தியாவில் ஒரு சிக்கலான சமூக அமைப்பு முறை இன்றைக்கு நிலவிக்கிட்டு இருக்கு. அதற்கு ஊர் என்கிற அடிப்படை, அந்த ஊர்ல பல்வேறு சாதிகள் பல்வேறு இருந்து அது சுயதேவ கிராமம் என்று மார்க்சியம் வரையறை செய்கிறது. அந்த மாதிரி அடிப்படையில பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு முதலாளித்துவ சமூகமாக வளராமலேயே இந்த தமிழ் சமூகம் என்பது ஒரு பிற்போக்கான சமூகமாக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சாதியின் பெயரால, மதத்தின் பெயரால பெண்ணடிமைகளை கணங்களை செய்து பல்வேறு மூட நம்பிக்கைகளை செய்து இன்றைக்கு ஒரு ஊர் என்கிற சுயதேவ கிராமமாக வாழ்ந்த இந்த சமூகத்தை தந்தை பெரியார் போன்றவர்கள், ஆசிவகம் பௌத்தம் தொடங்கி தந்தை பெரியார் போன்றவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கேப்பாரற்று நாதியற்றவர்களாக அடிமை சமூகமாக இந்த தமிழ் சமூகம் இருந்தது. நமக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற தத்துவம் இருந்தாலும் கூட, அல்லது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் போன்ற கோட்பாடு உயர்ந்த கோட்பாடு இருந்தாலும் கூட, ஆனால் இந்தியா என்பது அதனுடைய நீட்சியாக வராமல் இடையில் பார்ப்பனிய என்கிற சித்தாந்தத்தால் சிதைக்கப்பட்டு இந்த தமிழ் சமூகம் இழிவுபடுத்தப்பட்டது. அந்த இழிவுபடுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் தந்தை பெரியார் போன்றவர்கள் அதையெல்லாம் இன்றைக்கு கருத்தில் கொண்டு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்து ஏற்படுத்தி ஏற்படுத்தினார்கள். அதற்கு முக்கியமான விஷயங்கள் என்று சொன்னால், உலகம் பூரா மொழிவழி தேசங்கள் இரண்டாம் உலகப்போருக்கு பின்னால கட்டமைக்கப்பட்ட போது இந்தியாவில் மட்டும் இந்த பார்ப்பனிய மேலாதிக்கத்தை நிறுவுவதற்காக ஆரிய பார்ப்பனர்கள் மொழிவழி அடிப்படையிலான தேசங்களை விட அமைத்துக் கொள்வதற்கு உரிமையற்ற ஒரு தேசமாக இந்தியா என்கின்ற ஒரு போலியான தேசங்களை கட்டமைத்து இன்றைக்கு நம்ம எல்லாம் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறார்கள். அதை அதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கினார். அப்படிப்பட்ட அந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு மாறாக சீமான் போன்றவர்கள் தமிழ் தேசியத்துடைய கருத்தாடலை சிதைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அந்த அதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே போன்று நீங்க நம்முடைய தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் இதுக்கெல்லாம் இன்றைக்கு வந்து இப்போ என்ன என்னன்னு சொன்னோம்னா, இன்றைக்கு பல்வேறு விஷயங்களை நீங்க பார்த்தோம்னு சொன்னாக்கா, சாதி பிரச்சனைகள் இப்போ முக்கியமாக நீங்க பார்த்தோம்னு சொன்னா பிற்படுத்தப்பட்ட சாதிகள், தாழ்த்தப்பட்ட சாதிகள்ல வரக்கூடிய முற்போக்காளர்கள்ல பல்வேறு முரண்பட உளவுத்துறையை இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது சாதியை ஒழிச்சிட்டு தான் தமிழ் தேசியத்துக்கு போறதா, தமிழ் சாதிங்கிறது எங்க இருக்கு, எப்படி அதை வந்து ஒழிப்பது என்கிற கேள்வியெல்லாம் இன்றைக்கு இருக்கு. அதை பற்றியெல்லாம் நாங்கள் அரசு வகுப்புகள்ல மிக தெளிவாக இந்த தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் கொண்டு செல்லும். அதுல வந்து நாங்க வந்து இந்த இயக்கத்தை வந்து சும்மா சாதாரணமா தேர்தலில் கூட எங்கள் நாங்கள் தேர்தலில் வந்து மாறுபட்ட கருத்தை வச்சிருக்கோம். தேர்தலில் அங்கே பங்கெடுக்காத ஒரு இயக்கம். தேர்தலில் சென்று சில உரிமைகளை பெறுவதற்காக தோழர்கள் வேலுமுருகன் போன்ற தோழர்கள்லாம் இன்றைக்கு அதுல அதை உறுதியாக செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அந்த பாதைக்கு செல்லவில்லை. நாங்கள் மக்களை திரட்டி, ஏனென்றால் போராட்டம் என்பது இன்றைக்கு நெடுவாசல் போராட்டமாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருந்தாலும் சரி, வேற எந்த போராட்டாலும் மக்கள் போராட்டத்தின் மூலமாக தான் தீர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் என்பது இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ் தேசியம்னா என்ன, மொழின்னா என்ன, வரலாறுனா என்ன, எந்த மாதிரியான உற்பத்தி முறையை இந்த தமிழகத்தில் மாற்றி அமைப்பது. ஏனென்று சொன்னால் வரலாறு என்பது பின்னாடி வராது. இன்னைக்கு ஒரு சோசலிச சமூகத்தை படைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. புதிய ஜனநாயகத்தின் வழியாக இன்றைக்கு விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். இந்த நாட்டினுடைய எல்லா கனிம வளங்களும் கொள்ளை போய் கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் நிச்சயமாக பத்தில் பதினொன்றாக இல்லாமல் பத்தில் முதன்மை இயக்கமாக வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சுபா முத்துக்குமார் அவர்கள் அந்த கண்ட லட்சியத்தை நெஞ்சில் ஏந்தி இந்த இயக்கம் என்பது வரலாற்றை தடம் பதித்து ஒரு தமிழ்நாட்டின் விடுதலைக்காக சாதி ஒழிந்த ஒப்புரவு சோசியலிச சமூகத்தை படைப்பதற்கான போராட்டத்தில் முன்கை எடுக்கும். நீங்கள் எல்லாம் இந்த இயக்கத்தை ஆதரிக்க வேண்டும். இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் மாபெரும் பல்வேறு அரசியல் பின்னணியை கொண்ட தோழர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தோழமை இயக்கங்களும் பொதுமக்களும் நம்முடைய இறுதி காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சுமத்தப்பட்டிருக்கிற இந்த இழிவை, சாதி என்கிற இழிவையும் தமிழ்நாட்டுடைய விடுதலையும் இன்றைக்கு சுரண்டலற்ற ஒரு சமூக அமைப்பை உருவாக்க வேண்டும். அதற்கு அனைவரும் துணை வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.